காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 4 பகுதி 14. சமீபகால சம்பவத்தில் புராண நிரூபணம். அச்சிறுப்பாக்கம் என்று சொல்வதை பற்றி அது நிஜம்தான் என்று நிரூபிக்கிறதாக சமீபத்தில் ஒன்று நடந்தது. ராமேஸ்வரத்தில் சங்கர மண்டபம் கட்டி கொண்டிருந்தோம். அதில் பிரதிஷ்டை செய்ய வேண்டிய ஆச்சாரியாள் பிம்பத்தை லாரியில் எடுத்துக்கொண்டு போயிற்று. ஜெய்ப்பூரிலிருந்து சலவைக்கல் தருவித்து காஞ்சிபுரத்தில் ஆச்சாரியாளுக்கும் அவருடைய 4 சிஷ்யர்களுக்கும் பெருசு பெருசாக பிம்பம் பண்ணி அங்கே இருந்து ராமேஸ்வரத்துக்கு லாரியில் எடுத்துக்கொண்டு போயிற்று. அப்போது வழியில் சரியாக இந்த அச்சிறுப்பாக்கத்திலேயே லாரி பிரேக் டவுன் ஆகி நின்றுவிட்டது. அப்புறம் பிள்ளையாருக்கு 108 தேங்காய் உடைத்து விட்டே லாரியை பழுது பார்க்க கிளம்பிற்று. அதற்கு பிற்பாடு எந்த விக்னமும் இல்லாமல் கும்பாபிஷேகம் பிரதிஷ்டை எல்லாம் ஜாம் ஜாம் என்று நடந்தது. இந்த விக்னமும் கூட அனுகிரகம் என்றுதான் எனக்கு தோன்றிற்று. தாம் கைலாச சங்கரனேதான் என்று நமக்கு உறுதிப்படுத்துவதற்காகவே நம்முடைய சங்கர பகவத் பாதாள் இங்கே தம்முடைய நவீன கால ரத அச்சான லாரி ஆக்சிலை முறித்து கொண்டிருக்கிறார் என்று தோன்றிற்று.